Pasca Medai மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை பருவம் மூன்று.
திண்டுக்கல் மறைமாவட்டம் உலகம்பட்டி பங்கு பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உலகன் என்பவரை தலைவராகக் கொண்டு சிற்றூராக விளங்கி வந்ததால் உலகன்பட்டி என்று அழைக்கப்பட்டு வந்தது. அதுவே நாளடைவில் மருவி உலகம்பட்டி என்று பெயர் பெற்றது. தொடக்க காலத்தில் மாரம்பாடி பங்கின் கிளைப்பங்காக செயல்பட்டு வந்துள்ளது. இயேசு சபை குருக்களின் உதவியுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆலயத்தின் முன்பகுதியில் எண்பது அடி உயர கோபுரத்துடன் ஆலயம் கட்டப்பட்டது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை மாரம்பாடியில் தங்கி பணியாற்றிய இயேசு சபை குருக்கள் உலகம்பட்டிக்கும் அதனை சுற்றியுள்ள ஊர்களுக்கும் சென்று ஆன்மீக பணியாற்றியுள்ளனர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு திருச்சி மறைமாவட்ட குருக்கள் மாரம்பாடி பங்கின் உதவி பங்குத் தந்தையர்களாக நியமிக்கப்பட்டாலும் உலகம்பட்டியிலேயே தங்கி பணியாற்றியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மாரம்பாடியிலிருந்து பிரிந்து உலகம்பட்டி தனிப்பங்காக உதயமானது.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். உலகம்பட்டி பங்கு இது திண்டுக்கல் மறைமாவட்டம் மாரம்பாடி மறைவட்டத்திலிருந்து உலகம்பட்டி பங்கு உதயமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரெஞ்சு நாட்டை சார்ந்த சேசு சபை துறவிகளால் எண்பது அடி உயர இந்த சிற்றாலயமானது கட்டப்பட்டு உபகார அன்னைக்காக இந்த ஆலயமானது சிற்றாலயமாக உருவாக்கப்பட்டது. அதன் பின்பு இங்கு பெரிய அந்தோணியாருடைய பக்தி முயற்சி அதிகமாக இருந்த காரணத்தினால் புனித பெரிய அந்தோணியார் ஆலயமாக உருவானது. அதன் பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு மாரம்பாடியிலிருந்து பிரிந்து ஆகஸ்ட் இருபதாம் நாள் இது புது பங்காக உதயமானது.
இன்று இந்த பங்கு இந்த வருடம் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இந்த பங்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயம் நூற்றாண்டு நினைவாக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த ஆலயத்திலே வலது இடதுபுறமானது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
ராயப்பா, பிலவேந்திரா, இதுவரை நீங்கள் கடலில் சென்று மீன்களை பிடித்தீர்கள். என் பின்னே வாருங்கள், உங்களை மக்களை பிடிப்போனாக்குவேன்.
எங்கள் ஊர் பங்கு தந்தையாக இருந்த அருட்தந்தை இன்னாசியார் அடிகளார் எங்களுக்கு இந்த பாஸ்கா தாயேடை கொடுத்து, நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் நடியுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஊக்கமூட்டி ஊக்கமூட்டிய காரணத்தினால் அந்த பாஸ்காவை தொடங்க இளைஞர்களெல்லாம் ஒன்று கூடி ஆலோசித்து முடிவெடுத்தோம். அப்போது இருந்த முதியோர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அந்த இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இந்த முடிவு எடுக்கப்பட்டு எல்லோரும் ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்று கூடி அந்த எந்த நாள் திருவிழா வைத்து கொள்ளலாம், எப்படி நடத்தலாம் என்பதையெல்லாம் கலந்து ஆலோசித்து அதன்படி முதல் பாஸ்கா விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஏப்ரல் குருத்து ஞாயிறு முடிந்து அடுத்து அந்த உயிர்ப்பு ஞாயிறு அன்று வைத்துக்கொள்ள முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் அந்த இளைஞர்களும் சரி பெரியவர்களும் ஒட்டுமொத்தமாக உலகம்பட்டி பொதுமக்களுமே ஒத்துழைப்பு ஊக்கம் கொடுத்து அதை செய்து கொண்டிருந்தோம்.
நான் வந்து ஏறக்குறைய ஆரம்ப காலத்தில் சிறு பள்ளிக்கூட பள்ளி பருவத்தில் சமண வேஷங்கள் இந்த மாதிரி இதில் நடித்து கொண்டிருந்தேன் நான். அப்போதைய டைரக்டர் வந்து என்னுடைய அப்பா தான் அப்போ டைரக்டராக இருந்தார், மரியராஜ். அதன் பிறகு அவருடைய காலமானதற்கு பின்பு இப்பொழுது அவரிடம் நான் அப்பொழுதே உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருந்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக இயக்குநராக இந்த பாஸ்கா விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
இந்த ஒத்திகை வந்து டெய்லி நடக்கும். டெய்லி சாயங்காலம் இந்த ட்ரம்ஸ் சத்தம் கேட்கும். ரெண்டா ரெண்டா ரெண்டு டின் டின் அப்படின்ற மியூசிக். நாங்கள் சின்ன பிள்ளையில விளையாடுறது இப்படி தான் விளையாடுவோம். ஒவ்வொருத்தருமே நாங்கள் என்ன செய்வோம்னா, ஒருத்தனை சேசுநாதரை வச்சுக்குவோம், ஒரு நாலஞ்சு பேர் வீரர்கள். அப்போ கூட சேசுநாதரா நடிக்கிறதுக்கு வரமாட்டாங்க, அடி வாங்கணும், பூரா வீரர் வேஷத்துக்கு தான் அலைவேன். ஆனாலும் நாங்கள் அந்த மாதிரி எந்த தெருவை எடுத்தாலும் சரி, பாஸ்கா காலங்களில் எந்த தெருவுலையும் எல்லாரும் ஆண் பெண் எல்லாருமே இந்த மாதிரி தான் விளையாட்டுகள் இருந்தது.
இந்த பாஸ்காவானது விபூதி புதன் அன்று ஒவ்வொரு வருடமும் தவா காலத்தின் ஆரம்ப நாளான விபூதி புதன் அன்று இதற்குரிய பாத்திரங்களுக்கு பிரதி கொடுத்து உறுதிமொழி எடுத்து பாஸ்காவில் நடிப்பதற்கு தயார் செய்யும் பொருட்டு அவரவர் ஆன்மீக காரியங்களில் சுத்த போஜனம், ஒரு சந்தி ஆகியவற்றை அனுசரித்து ஒரு சிலர் மாலை அணிந்து விரதம் இருந்து இந்த பாஸ்காவில் நடித்து கொண்டு வருகின்றார்கள். இந்த பாஸ்காவிற்கான ஒத்திகையானது ஒவ்வொரு சனி ஞாயிற்றுக்கிழமையில் இரவு எட்டு மணியிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி வரை நடைபெறும், ஒத்திகை நடைபெறும். அந்த ஒத்திகையில் அனைவரும் கலந்து கொண்டு தேவையான பயிற்சிகள் அனைத்தையும் எடுத்துக்கொள்வார்கள். மொத்தம் இரண்டு நாள் மேடை நிகழ்ச்சியாக நடைபெறும் இந்த பாஸ்காவில் முதல் நாளில் ஸ்நாபகர்லப்பர் இயேசுநாதருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும் காட்சியிலிருந்து பின்னர் இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரி மலை சென்று அங்கு கல்வாரியில் பாடுபட்டு உயிர் துறக்கும் காட்சிகளும் நடைபெறும். இடையில் இவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவருடைய நிலை என்ன என்பது அவர் தூக்கில் தொங்கும் காட்சி அதுவும் நடைபெறும். அடுத்த நாள் இரண்டாம் நாள் இயேசுனுடைய திருவுடலானது காலை ஒரு ஆறு மணிக்கு தூம்பா பவனியாக ஊரை சுற்றி தூம்பா பவனியாக நடைபெறும். மலர் அலங்கார தூம்பா பவனி மிகச் சிறப்பாக இருக்கும்.
இந்த மலர் அலங்கார தூம்பா பவனியை முதல் நாள் இரவு எட்டு மணிக்கு வெளியிலிருந்து ஆட்கள் பதினைந்து பேர் வந்து அதற்கு தேவையான பூக்கள் அனைத்தும் கொண்டு வந்து விடிய காலம் மூன்று மணி வரை அவர்கள் அதை அலங்காரம் செய்து மலரை சரியாக சோடித்து மூன்று மணி அளவில் எங்களிடம் கொடுப்பார்கள். அதன் பிறகு பாஸ்காவிலிருந்து ஆண்டவரின் இயேசுவை பாடுபட்ட இயேசுவை ஆறு மணிக்கு தூம்பாவுக்கு கொடுப்பார்கள். அவற்றை பொதுமக்கள் அனைவருடைய பங்களிப்போடு தூக்கி கொண்டு ஊரை வலம் வந்து ஆண்டவர் கல்லறையில் அடக்கம் செய்வோம். அதன் பிறகு ஏழு மணி ஏழரை மணி அளவில் திருப்பலி அங்கு ஆண்டவர்களில் நடைபெறும்.
அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் பாஸ்காவாக இரவு மறுபடியும் இரண்டாம் நாள் வானவர்களின் சிருஷ்டிப்பு, கடவுள் வானவர்களை படைத்த அந்த சிருஷ்டிப்பு நிகழ்ச்சியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து உயிர் பெற்று எழுகின்ற காட்சியானது சிறப்புமாக சிறப்பாக நடைபெறும். தொடர்ந்து இரண்டாம் நாள் உயிர்த்தாண்டவரின் தேர்ப்பவனியானது நடைபெறும். இந்த இரண்டு நாள் மூன்று நாள் நிகழ்ச்சிகளுக்கும் ஊர் பொதுமக்களும் சுற்றுவட்டார பொதுமக்களும் ஊர் பெரியதனக்காரர்கள் முதற்கொண்டு அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி மிகச்சிறப்பான முறையில் இந்த காட்சி நடைபெற அனைவரும் முழு மனதுடன் கலந்து கொண்டு சிறப்பிப்பனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதில் வந்து நாங்கள் பாஸ்கா ஆரம்பித்தோம். ஆரம்பித்த காலத்திலேருந்து இந்த யாசகங்கிறது வந்து பிரதான வேலையாக நாங்கள் அப்போ முன்னோர்களும் அதவே கடைப்பிடிச்சி வந்தாங்க.
எந்த ஊர்களை காட்டிலும் எங்கள் ஊரில் யாசகத்துக்குன்னு சொல்லி ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் செய்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் டோர் பை டோர் போகிறோம். டோர் பை டோர் போய் நாங்கள் எங்களை தாழ்த்திக்கிட்டு அவங்கள்ட்ட போய் பாட் அதுக்குன்னு சொல்லி இயேசுனார் சுவாமி சீடர்கள் பாதத்தை கழுவி செஞ்சது மாதிரி நாங்கள் அதற்கு சில அந்த ஒரு பாடல்கள் பாடுறோம்.
சிர்வரவும் நசரி சிறைவாயிராறு சீசரை முன்பாக நிறுத்தி ஈராறு சீசரை முன்பாக நிறுத்தி நீர் சொரிந்து கால் கழுவவும் நமதேசு நீர் நிலத்திற்காக முந்தவும் நமதேசு நீர் நிலத்திற்காக முந்தவும். சாமி சர்வீசம் தோஸ்திரம்.
இந்த மாதிரி இது ஒரு பெரிய பாடல் இருக்கும். இந்த மாதிரி பாடல்கள் ஒவ்வொரு வீடுகள்லையும் நாங்கள் போய் பாடி, இது எங்களுக்கு எப்படி தெரியுமா, எங்கள் முன்னோர்கள் எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. எப்படின்னா இந்த சாக்கை பிடிக்கிறது, சாக்கை பிடிச்சிக்கிறதுக்கு இதெல்லாம் தூக்கி, அப்போல்லாம் தானியங்கள் தான் கொடுப்பாங்க. காசு பணம்லாம் பெருசாக இருக்காது. அரிசி கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, நெல் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, கம்பு கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, சோளம் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்து அது எங்களுக்கு ஒரு ஆதாரம். அந்த காலத்தில் அதெல்லாம் கொண்டுட்டு வந்து அதை ஆதாரமாக வச்சு தான் இதனுடைய பணிகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டது.
அவங்க வந்து ஒரு பக்தி முயற்சியோடு எங்கள்கிட்ட வந்து அந்த இதெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் மந்திரிச்சு கொடுக்க சொல்லி அது வந்து நம்பிக்கையோடு வந்து சொல்லுவாங்க. அதையும் நாங்கள் அதை பிரதானமாக செஞ்சு அவங்களுக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் அதவே அப்படியே கண்டினியூவாக கடைப்பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன கொடுத்தாலும் அதை நாங்கள் மனம் வந்து அதை வாங்கிட்டு கொண்டு வந்து அதை நாங்கள் இங்கே எங்கள் பாஸ்காவுக்கு வந்து அதை ஒரு பணத்துக்காக வந்து நாங்கள் அதை செஞ்சு கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க மக்களும் வந்து இந்த யாசகத்துக்கு வராட்டி எங்களை கூப்பிட்டு கேட்குற மாதிரி அவங்க ஒரு சூழல் வந்துடும்.
இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய இருதயம் உள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் தூய பரனை தரிசிப்பர்.
நான் உலகம்பட்டி பாஸ்காவில் நடிக்கிறோம். நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் இயேசுவா நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். முதல் ப ப முதல் பாடுகள் வரைக்கும் ஒருத்தர் நடிப்பாங்க. புடி ஓட்டத்துக்கு அப்புறம் நான் நடிப்பேன். பதினஞ்சு வருஷமாக நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஆரம்பத்தில் பாஸ்காவில் நடிக்கிறப்ப நாங்களே எல்லா செலவுமே நாங்களே ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் பாஸ்காவில் சேர்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் பெரிய ரொம்ப சிரமப்பட்டோம். உடுப்பு கூட எடுக்க முடியாது. பிறர் காசு தந்ததுக்கு அப்புறம் தான் போய் எடுக்க முடியும். அதான் உண்மை. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் முன்னாடி சேர்ந்தவங்கள்ட்டெல்லாம் சொன்னோம். அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் நாங்கள் பாஸ்காவில் சேர்ந்தப்பையும் ரொம்ப சிரமம் தான் பட்டோம். சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களும் மிகப்பெரிய அதுக்கப்புறம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் நாங்களும் நானும் அப்பங்க நம்பலை. காலப்போக்கில் ஆக ஆக இன்றைக்கி பார்த்தா நானும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி நல்ல ஒரு செல்வந்தராகிற அளவுக்கு, அதாவது நடித்ததுக்கு நாங்கள் நினச்சி கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு நான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டேன்.
நான் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இயேசுவாக நடித்து வருகிறேன். எங்களுடைய பாஸ்கு விழாவிலே மூன்று பாகங்களாக இயேசுவாக நடிக்கிறார்கள். இதில் முதல் நாள் இரண்டு இரண்டு பேர் இயேசுவாகவும், இரண்டாவது நாள் ஒருவரும், மொத்தம் மூன்று மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டு மூன்று இயேசுநாதராக பாஸ்கா இரண்டு நாளும் நடித்து வருகிறோம். இதில் ஆரம்ப காலத்திலிருந்து நான் இரண்டாம் நாள் உயிர்ப்பு இயேசுவாக கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் நடித்து வந்தேன். தற்பொழுது இருபத்தைந்து ஆண்டுகளாக முதல் நாள் போதனைகள் செய்யக்கூடிய இயேசுவாகவும், இரண்டாவது நாள் புதுமைகள் செய்யக்கூடிய உயிர்ப்பு இயேசுவாகவும் தொடர்ந்து இருபத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நடித்து வருகிறேன். இன்னும் கொஞ்ச காலம் உங்களுக்கு வெளிச்சம் உண்டு. ஆதலால் வெளிச்சம் உள்ள போதே விவேகமாய் நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இருளில் நடக்கிறவன் தான் போவது எங்கே என்று அறியான். நீங்கள் ஒளியின் புத்திரராக இருக்கும் பொருட்டு ஒளி உள்ள போதே ஒளியின் மேல் விசுவாசமாயிருங்கள்.
உலகம்பட்டி பாஸ்கால கடந்த மூன்று ஆண்டுகளாக முடிச்சு இப்போ நான்காவது ஆண்டாக இயேசுநாதர் இரண்டாம் நாள் இயேசுநாதரை நடிச்சிட்ருக்கேன். இது நான் நடிக்க ஆரம்பிக்கிறப்ப பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இல்லை இயேசுக்கெலாம் நடிக்க வேண்டாம், ரொம்ப கஷ்டம் வரும், குடும்பத்துக்கு ரொம்ப பிரச்சனை வரும், இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்பத்துக்கும் சரி, என் குடும்பத்துக்கு ஆண்டவர் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை நிறைய கொடுத்துருக்கிறாரு.
நான் தொடக்க காலத்திலிருந்தே இந்த பாஸ்காவில் நடித்து கொண்டிருக்கிறேன்.
பாஸ்காவில் முதல் கட்டத்திலே முதல் கட்டத்திலிருந்தே முதல் காலத்திலே இருந்தே யூதாஸ் வேடம் போட்டு நடித்து கொண்டிருக்கிறேன். அதற்கான உடைகள் எல்லாமே ஏறக்குறைய இந்த பாஸ்காவில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் அவர்களுக்கு வேண்டிய உடைகள் மற்றும் அவர்களுக்கான பொருட்கள் எல்லாம் அவர்களே தன்னார்வத்தோடு தயாரித்து அவர்கள் நடிப்பு திறமையை காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் எனக்கு சிறியதாக இருந்தாலும் என்னுடைய வேண்டிய பொருட்களை அவ்வப்போது நானே தயாரித்து கொண்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கடைசியில் யூதாஸ் தூக்கு போட்டு இறக்கும் பொழுது அதற்கான ஆயத்தங்களை கயிறுகளையோ அதை த இயற்கையாக இருக்கக்கூடிய அளவிற்கு நடிக்கும் அளவிற்கு அதை செய்து காண்பித்து கொண்டிருக்கிறோம். சிக்கலானதாக இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் பொதுமக்கள் அங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகர்களுடைய ஒத்துழைப்போடு அதை நல்ல முறையில் இதுவரைக்கும் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். பரிமள தைலத்தை வீணாக்கிய அந்த பெத்தானிய பெண்ணை நான் கடிந்து கொண்டதற்கு என்னை பலவாறு இகழ்ந்து பேசிவிட்டார். ஆதலால் அடைந்தேன் அவமானம், கொண்டேன் வஞ்சம், தேடுகிறேன் பழி தீர்க்கும் வழியை.
ஆமாம், ஏமாற்றம் என்றாயே, எதில் உனக்கு ஏமாற்றம்?
அந்நிய ரோம் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து அவர்களை எல்லாம் அடித்து துரத்தி நம்மை எல்லாம் மீட்டு இஸ்ராயேல் மக்களுக்கு சுதந்திரம் கொண்டு வருவார், ஆட்சி பீடத்திலே அமருவார். அதில் எனக்கு மந்திரி பதவி கிடைக்கும் என்று எண்ணினேன். ஆனால் ஏமாந்தேன். எல்லாம் அந்த கழுதை சவாரியோடு முடிவடைந்து விட்டது.
பாஸ்காவில் முதல் சமணசார் நடிச்சிட்டு இருந்தேன். என்னுடைய அப்பா செந்தூரி நான் நடிச்சிட்டு இருந்தார். அவருடைய மறைவுக்கு பின்னாடி நான் இந்த குருடர் வேஷம் போட்டு நடிச்சிக்கிட்டு இருந்தேன். வியாபாரியாகவும் நடிச்சிருக்கேன். அப்புறம் செந்தூரியனா நான் நடிச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ. அது முடிஞ்சு.
என் குரு பிழைக்கும் வழியை காட்ட மாட்டார். ஆகையால் நீயாவது ஒரு வழி சொல்லு. நாம் இருவரும் கூட்டு கூட்டு வியாபாரம் செய்யலாம். இப்பொழுது இந்த பணத்தை கொடுக்கிறேன், வேண்டுமானால் கூடிய விரைவில் மீதி பணத்தையும் கொடுக்கிறேன். சரியா?
சபாஷ் சரிதானே, இது நாள் வரை யுவாசனே என்று கூப்பிட்டேன். இனி நம் கூட்டாளி வியாபாரி என்று இருக்கட்டும்.
நான் இந்த பாஸ்காவில் வந்து ஒரு ஏரோது வேஷம் போட்டு வேஷம் எடு எட்டு நடிக்கிறேன். இதுக்கு முன்னாடி எனது மாமா அவர்கள் ஏரோது வேஷம் நீண்ட காலமாக போட்டு இருந்தார். இரண்டாயிரத்தி நாலு அவரோட மறைவுக்கு பின்னாடி அவரோட கதாபாத்திரத்தை நான் ஏற்று நடிக்கிறேன் இந்த ஏரோது வேஷம். மற்றும் வந்து அந்த ஏரோது வேஷத்துக்கு முன்னாடி நத்தானியேல், பரபாஸ் கல்லன் ஆகிய வேடங்கள் ஏற்று நடித்து கொண்டிருந்தேன். அதற்கு பின்னாடி எங்களது டைரக்டர் மரியராஜ் அண்ணா அவர்கள் வந்து, நீ இரண்டு முறை நன்றாக நடித்திருக்கின்றாய், ஆகவே ஏரோது வேஷம் உனக்கு தரமாக பொருத்தமாக இருக்கும் என்று எனக்கு நியமனம் பண்ணி கொடுத்தார் அந்த கதாபாத்திரத்தை. அதன் தொடர்ச்சியாக ஏரோது வேஷத்தில் கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகள் இவ்வாண்டோட நடித்து கொண்டிருக்கின்றேன்.
என் அன்பு கலந்த அபிமானம் உங்கள் கவர்னர் துறைக்கு. மேற்படி ஆளை அவர் இஷ்டம் போல் நடத்தலாம் என்று நான் கேட்டுக்கொண்டதாக சொல்லவும் இவர் மீது குற்றம் ஒன்றுமில்லை.
நான் ஏற்றிருக்கின்ற கதாபாத்திரம் சேத்திருக்குரு பிரபு.
நான் பாஸ்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதுலேருந்து நடிச்சுட்டு வந்துகிட்ருக்கேன். அப்போ வந்து ரெண்டாம் நாள் வந்து அருளப்புறா நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆறு வருடத்துக்கு பின்னாடி வந்து பரிசேயராக நடிச்சுக்கிட்டு இருந்தேன். கண்டினியூ அப்படியே நடிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன் பாஸ்காவில். அது எனக்கு ஒரு முழு திருப்தி கொடுக்குது. அதனால் நாங்களும் அதை கண்டினியூவாக நான் நடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த வருஷம் வந்து நம்ம அந்த பாஸ்காவில் வந்து அந்த தலைவர் பொறுப்பாக இருக்கிறதுனால தலைவராக வந்து நான் வந்து இப்போ ஒரு இருபது வருஷமாக இருக்கேன். அதனால் அந்த வேலைகளை செய்கிறதுக்காக அடுத்து இளைய தலைமுறை வந்து இதை நம்ம இதை வந்து நடிக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சிலதை என் பாட்டெலாம் வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு அவங்க நடிக்கட்டும்ன்றதுக்காக நான் அந்த சில பொறுப்புகளை செய்யணுங்கிறதுக்காக அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் என்ன செய்வது? லாசரை விட்டுவிட்டாலும் இந்த கலிலேயனை அடியோடு தொலைத்து விட வேண்டும். ஏனெனில் தேச மக்கள் அனைவரும் சாவதை விட ஒருவன் மடிவது நல்லதல்லவா? அப்போது புதுமை பேச்சு மற்று போகும். எல்லோரும் எல்லோரும் நம் பேச்சை கேட்பார்கள். நமது அதிகாரத்திற்கும் பங்கம் ஏற்படாது.
எங்கள் ஊர் பாஸ்கால நாங்கள் எல்லாருமே சமணசா நடிக்கிறோம். எங்களுக்கு சமணசா நடிக்க பிடிச்சிருக்கு.
தோழர்களே, மானிடரை ரட்சிக்க மனித சுபாவம் எடுக்க போகும் தேவசுதனின் அன்பை யாரால் அளவிட முடியும்? என்ன தளபதி லூசி, ஏன் மௌனம்?
கபரியேல், சுதனாகிய தேவன் எடுக்கப் போகும் மனித ஸ்பாபம் நம்முடைய உயரிய சமண ஸ்பாபத்திற்கு மேலானதா கீழானதா? சொல்லும் மெக்கேல்.
இது வந்து பாஸ்காவில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம கோயிலுக்கு பின்னாடி பக்கத்தில் ஒரு அறையில் வச்சுருக்கோம். பாஸ்கா தொடங்குனதுலேருந்தே நாற்பத்தி ஏழு வருஷமாக நாற்பத்தாறு வருஷமாகவே இது வந்து நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் வரோம். அந்த இதெல்லாம் இது பார்த்திங்கன்னா அந்த ஏரோது உட்கார்றதுக்கான சிம்மாசனம் இருந்தது. இது பிளாத்து பயன்படுத்தக்கூடியது. இது வந்து அண்ணா ஸ்கைபாஸ் அந்த மாதிரி பயன்படுத்துகிற அதுக்குரியது வச்சுருக்கோம் நாங்கள் பொருட்கள்லாம். இது பார்த்திங்கன்னா பேய் பாஸ்கால அந்த க மகாராஜா அந்த அவங்களாம் பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தி அருவாள் அந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆதாம் ஏவாள் சீனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பு வந்து தோற்றம் கொடுத்து நடுமரத்தில் கொடியை கனியை பூ புசிக்கிறதுக்காக வேண்டி இந்த பாம்பு ரூபத்தில் வர்றதுக்கு அந்த இது பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது இது பார்த்திங்கன்னா நம்ம சம்மனஸ் அது தேவையான ஜாமான்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அந்த ஓசனா சீனில் வர்றப்ப இயேசுனார் இதில் தான் வந்து வருவார். அதுக்கான இது உருவ பொம்மைகள்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம. இது பார்த்திங்கன்னாக்கும் மலை பிரசங்கத்தில் இயேசு இதில் தான் உட்காந்து இந்த மலையில் உட்காந்து தான் பிரசங்கம் பண்ணுவாப்புல. அதுக்கு உண்டான இதெல்லாம் ஜாமான் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சிலுவை பயணத்தில் இயேசு சுமந்து சுமந்துட்டு போகிறது சிலுவை இதுதான் இங்கே இங்கே இந்த பொருளை வச்சுருக்கோம் நம்ம. பார்த்திங்கன்னா ஸ்நாபகரில் அப்புறம் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு மூங்கில் தடி இது, அதை அப்போலேருந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம படை வீரர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஈட்டி, இந்த மாதிரி தொப்பி, இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது குருக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த அம்பு அந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம.
வீரர்களே, அனைவரும் ஒன்று சேர்ந்து இவனை அடியுங்கள்.
எங்களுடைய Pasca Medai வந்து பார்த்திங்கன்னா நீளம் வந்து முப்பத்தி ஆறு அடி நீளம், அகலம் வந்து இருபத்தி இரண்டை இரண்டடி கொண்ட அகலம் கொண்ட மேடை அமைப்பு. அதோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஸ்டேஜ் ஒன்று இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு அடி கிட்டக்க நீளம் இருக்கும், ஒரு ஆறு அடி அகலம் இருக்கும். அந்த சைடு ஸ்டேஜ் ஒன்று இருக்கும். இது எல்லாமே வந்து பலகையால் செய்யப்பட்டது. பலகையில் நாங்கள் போட்டு அதை அமைக்கிறோம். அதை எங்களுக்கு அமைக்கிறதுக்கு ஒரு வாரம் டைம் எடுக்கும். எங்களுடைய ஒரு வார உழைப்பு அந்த மேடையை அமைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாரம் பிடிக்கும். முக்கியமாக அந்த இயேசுவின் உயிர்ப்பு, இந்த இயேசுவின் உயிர்ப்பு அந்த சீனில் பார்த்தீங்கன்னா கல்லறை அமைப்பு. இந்த கல்லறை அமைப்பை நாங்களே டெக்கரேட் பண்ணிடுவோம். டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் நாங்களே செஞ்சிடறோம்.
நேச்சுரலாக வந்து இயேசுவின் உயிர்ப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக ஹைட்ராலிக் மிஷின், கீழேருந்து ஒரு ஹைட்ராலிக் மிஷினை வடிவமைச்சு அந்த காலத்தில் அதை செஞ்சு அதை ரொட்டேட் பண்ணி மேனுவலாக கொண்டுட்டு வர்ற மாதிரி நேச்சுரலாக எங்கள் ஊரில் நாங்கள் அதை செட் பண்ணியிருக்கோம். அது செட் பண்ணுறதுக்கு முந்தி வந்து அதெல்லாம் அந்த மெஷினரிஸ்லாம் வச்சு செட் பண்ணி கையில் சுற்றுவாங்க. கையில் சுற்றும் பொழுது ஹைட்ராலிக்கில் ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாக மேலே வர்ற மாதிரி ஒரு செட்டப் எங்கள் ஊரில் அந்த ஒரு அமைப்பு நாங்கள் வச்சுருக்கிறோம்.
பாரம்பரியமிக்க இந்த பாஸ்கா பெருவிழாவை கண்டு மகிழ உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மாதா தொலைக்காட்சியுடைய நீதியங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். கடந்த இரண்டு வருடமாக மாதா தொலைக்காட்சி நமது தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாஸ்கா என்ற பாரம்பரிய மேடை நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறக்குறைய ஒன்பது மறைமாவட்டங்களிலிருந்து பதினெட்டு பங்குகளிலிருந்து உங்களுக்கு இது இந்த நிகழ்த்துக்களை ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இந்த நிகழ்த்துக்களிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் இதனை ஏற்பாடு செய்கின்ற பங்குகளுக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பேரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். மேலும் உங்களது பங்குகளிலே இப்படிப்பட்ட நிகழ்த்துக்கலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக எங்களிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவைகளும் வருகின்ற ஆண்டு மாதா தொலைக்காட்சியிலே ஆவணப்படுத்தப்படும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாய் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசிரும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.